பிதாவே, இந்த நல்ல காலை நேரத்திற்காக நாங்கள் நன்றியோடு கூட துதிக்கின்றோம். ஜூலை மாதத்தின் முதல் வாரத்திலே உம்மை தேடி வருவதற்கு தேவன் கிருபை பாராட்டி இருக்கின்றீர். இப்பொழுதும் உம்முடைய வேத வசனத்தை நாங்கள் தியானிக்கும் பொழுது நீர் தாமே எங்களோடு கூட பேச வேண்டுமாய் நாங்கள் ஜெபிக்கின்றோம். இதோ இந்த ஆராதனைக்கு வந்திருக்கின்ற ஒவ்வொருவரையும் நீர் ஆசீர்வதித்து அவர்களோடு கூட நீர் பேசி நீர் அவர்களுக்கு ஒரு நல்ல வழியை நீர் காட்ட வேண்டுமாய் ஜெபிக்கின்றேன். இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே ஜெபிக்கின்றோம் நல்ல பிதாவே, ஆமென். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பெயரால் உங்கள் யாவரையும் நான் வாழ்த்தி இந்த அருமையான ஆராதனைக்குள்ளாக நான் வரவேற்கின்றேன். வாசிக்கேட்ட அருமையான இந்த பழைய ஏற்பாடின் பாகமாகிய 2 ராஜாக்கள் புஸ்தகம் 5ஆம் அதிகாரம் 1 முதல் 14 வசனத்திலே அருமையான ஒரு காரியத்தை நாம் பார்க்கின்றோம். முதலாவது நாம் அங்கு பார்க்கின்றோம், அங்கே ஒரு படைத்தலைவன், சீரிய ராஜாவின் படைத்தலைவன் நாகமான் என்பவனை குறித்து இங்கே சொல்லப்பட்டிருக்கின்றது. நாகமான் சீரிய ராஜாவின் படைத்தலைவன், ஆர்மி ஆபீசர். ஒருவேளை அவன் தான் முதன்மையான ஆபீசராக இருப்பான். அவனை குறித்து இந்த வேதத்திலே நாம் பார்க்கும் பொழுது, கர்த்தர் சீரியாவுக்கு ரட்சிப்பை கட்டளையிட்டார். யார் மூலமா? நாகமான் மூலமாக. நாகமானுடைய போர் யுக்திகள் சீரியா ராஜாவுக்கு ஒரு பெரிய விடுதலையை தந்தது, வெற்றியை தந்தது, அது ரட்சிப்பை தந்தது என்று சொல்லி இங்கு நாம் பார்க்கின்றோம். ஆனால் அதிலே என்ன ஒரு குறிப்பிட்ட ஒரு வார்த்தை என்னவென்றால், கர்த்தர் யார் விடுதலை கொடுத்தார் என்று பார்க்கின்றோம். கர்த்தர். நாகமான் தான் படைத்தலைவன், நான் கிரியை செய்தது யாரு? கர்த்தர். கர்த்தர் சீரியா நாட்டிற்கு நாகமான் மூலமாக ஒரு ரட்சிப்பை தருகின்றார் என்று சொல்லி நாம் பார்க்கின்றோம். அடுத்தது அதிலே பார்க்கும் பொழுது, அவன் பெரிய மனுஷனும் எண்ணிக்கை உள்ளவனுமாய் இருந்தான். அதாவது அவனுடைய படையில நிறைய போர்ச்சேவகர்கள் இருந்தார்கள், எண்ணிக்கை உடையவனுமாய் அவன் இருந்தான். அடுத்து நாம் பார்க்கின்றோம், அவன் மகா பராக்கிரமசாலியாக இருந்தான். ரொம்ப ஸ்ட்ராங், மகா பராக்கிரமசாலி, ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங். கர்த்தர் அவன் மூலமா சீரியாவுக்கு விடுதலை கொடுத்தார். இரண்டாவது, அதிக எண்ணிக்கை உள்ளவனாக அவன் இருந்தான். மூன்றாவது, மகா பராக்கிரமசாலியாக அவன் இருந்தான். இப்ப நான்காவது ஒரு வார்த்தை அங்க அதே வசனத்துல போட்டிருக்குது, அவனோ குஷ்டரோகியாய் இருந்தான். இத்தனை காரியம் இருந்தாலும் அவனுக்கு ஒரு மைனஸ் அவனுடைய வாழ்க்கையில. அவன் எப்படிப்பட்டவனாய் இருந்தான்? குஷ்டரோகியாய் இருந்தான். குஷ்டரோகி.
ஒருவேளை அக்காலத்துல பாத்தீங்கன்னா இஸ்ரவேல் தேசத்துல சிரியாவில ஒருவேளை இந்த நாகமான் குஷ்டரோகியாய் இருந்தாலும் அவனை வாழ்வதற்கு பட்டணத்துக்குள்ளே வைத்து விட்டார்கள். ஆனால் இஸ்ரவேல் நாட்டில் என்ன செய்வாங்கன்னா, குஷ்டரோகி பட்டணத்தில் வெளியில தான் தனியாக தங்கி இருக்க வேண்டும். அதுதான் நடைமுறை, அதுதான் கட்டளை. ஒரு குஷ்டரோகி தன்னுடைய குடும்பத்தோடு கூட வாழக்கூடாது, மக்களோடு கூட இணைந்து இருக்கக்கூடாது, பட்டணத்தின் வெளியே தனியாக இருக்க வேண்டும். ஆனால் சீரியாவிலே அப்படி இல்லை. கொஞ்சம் வித்தியாசமான ஒரு காரியமாக இருப்பதை நாம் பார்க்கின்றோம். மட்டுமல்ல, இவன் சீரியா நாட்டிற்கு விடுதலை கொடுத்தவன், இவன் அதிக எண்ணிக்கை உள்ளவன், இவன் மகா பராக்கிரமசாலி. இத்தனை எல்லா நன்மைகளான காரியம் அவன் வாழ்விலே இருந்தாலும், அவன் மூலமாக அநேக நன்மைகள் நிறைந்திருந்தாலும் அவனுக்கு என்ன இருந்தது? குஷ்டரோகம் இருந்தது. இன்னைக்கு ஒருவேளை நாம மற்றவங்களை பார்க்கும்போது ரொம்ப அழகா இருப்பாங்க, பராக்கிரமசாலி மாதிரி இருப்பாங்க, ரொம்ப அறிவுள்ளவங்களா தெரிவாங்க, நிறைய பணம் வசதி உள்ளவங்களை போல இருப்பாங்க. ஆனா அவங்களோட வாழ்க்கையில ஊடுருவி உள்ள போய் நாம் பார்த்தோம்னா குஷ்டரோகமான அநேக காரியங்கள் அவங்க வாழ்க்கையில இருப்பதை நாம் பார்க்க முடியும். குஷ்டரோகம் என்பது ஒரு சாதாரண காரியம் அல்ல. இக்காலத்திலே அது சாதாரணமாக மாறிவிட்டது. அக்காலத்திலே அது பயங்கரமான ஒரு நோய், யாரும் கிட்டேயே போக முடியாது. அப்படியே பயங்கரமான வாடை அடிக்கும், அசிங்கமான வாடை அடிக்கும், துர்நாற்றம் அடிக்கும், யாரும் கிட்டேயே போக முடியாது. அடுத்தது அவங்க மேல சரீரத்தில் அப்படியே புற்களா புண்கள் இருக்கும், பயங்கரமா ரத்தம் வடிந்து கொண்டு பயங்கரமாக இருக்கும் அந்த காட்சி. ஒருவேளை நான் அப்படி நான் திரும்பி பார்க்கிறேன், என்னுடைய 10வது வயதுல 5வது வயதுல அக்காலத்துல பாத்தீங்கன்னா அந்த மீனம்பாக்கம் ரயில்வே ஸ்டேஷன்ல நிறைய இவங்க இந்த மக்களே அங்க உட்கார்ந்து இருப்பாங்க. அவங்க மீனம்பாக்கம் ஸ்டேஷன்ல ஓரமா உட்கார்ந்து இருப்பாங்க, ஸ்டேஷன்ல தான் வாழ்வாங்க. அந்த மீனம்பாக்கம் ரயில்வே ஸ்டேஷன்ல தான் இருப்பாங்க. அந்த பக்கம் யாருமே போக மாட்டாங்க. ட்ரெயின் ஏறதுக்கும் அந்த பக்கமா போய் நிக்க மாட்டாங்க. காரணம் என்னன்னா, அந்த குஷ்டரோகம் எங்க பரவி அவங்க மேல வந்துரும் அப்படின்னு. ஒரு பரவக்கூடிய பயங்கரமான ஒரு வியாதி அது. ஆனா இங்க நாம் பார்க்கின்றோம், சீரியா தேசத்துல அவன் தான் படை தலைவனாக இருந்தான் என்று சொல்லி நாம் பார்க்கின்றோம். ஒருவேளை இந்த உலகத்திலே மேன்மையான இடத்துல ஒரு சிலர் இருக்கலாம்.
ஆனால் அவளுடைய உள்ளான அந்த வாழ்க்கையிலே நாம் பார்க்கும் பொழுது குஷ்டரோகத்தன்மை, துர்நாற்றம் வீசக்கூடியது, நாற்றம் அடிக்கக்கூடியது. அவருடைய முகம்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி வித்தியாசமா இருக்கும். அவங்க கைகள்லாம் வித்தியாசமா இருக்கும். முழுமையான சரீரம் இல்லாதவர்களாய் அவர்கள் இருப்பார்கள். ஆனால் பார்ப்பதற்கு எப்படி இருப்பாங்க? அவங்க தான் பெரிய ஆளா இருப்பாங்க. இன்னைக்கு உலகத்துல வெளிப்புறமாக நாம் ஒருவேளை இப்படி நாம் காட்சி அளிக்கலாம். ஆனால் நம்முடைய உள்ளான வாழ்க்கை எப்படி இருக்கின்றது? ஆண்டவர் நம்முடைய உள்ளத்தை பார்க்கின்றார். நம்முடைய முகத்தை பார்ப்பது ஆண்டவர் அல்ல. அல்லேலூயா. ஆகவே நம்முடைய உள்ளத்திலே நாம் எப்படி இருக்கின்றோம்? பாவமான குஷ்டரோகமான காரியங்கள் நம்மை ஒருவேளை அவைகள் நம்மை வீழ்த்தும்படியாக, நம்முடைய வாழ்க்கையில நம்மை அடிமைத்தனப்படுத்தும்படியாக அவைகள் இருக்கலாம். இந்த நல்ல காலையிலே ஆண்டவர் நம்மை பார்த்து சொல்லுகின்ற வார்த்தை, நான் உனக்கு விடுதலையை கொடுப்பேன். இங்கே நாம் பார்க்கின்றோம், அருமையான நாகமான் ஒரு காரியத்தை செய்வதை நாம் பார்க்கின்றோம். எலிசா தீர்க்கதரிசியிடத்திலே அவன் போவதை நாம் பார்க்கின்றோம். அந்த எலிசா தீர்க்கதரிசி சொன்ன ஒரு காரியம் என்னவென்றால், நீ என்ன செய், நீ என்ன செய், நீ என்ன செய், சிரிச்சுக்கிட்டே இரு. நீ ஏன் சிரிக்கிற எனக்கு தெரியும், ஆனாலும் பரவாயில்ல, இப்படி சிரிக்காத. என்ன?
ஞானஸ்தானம் பண்ணி 7 முறை.
எலிசா தீர்க்கதரிசி சொன்ன வார்த்தை 7 முறை எங்க போய் நீ ஸ்நானம் எடுக்கணும்? யோர்தான் நதியில. இல்ல, யோர்தான் நதியில 7 முறை நீ முங்கி எழுந்திருப்பா அப்படின்னு சொன்னார். எத்தனை முறை?
7 முறை.
7 முறை நீ முங்கி எழுந்திருப்பா. இந்த மாதம் எத்தனாவது மாதம்?
ஏழாவது.
வருஷத்துல 7வது மாதம். இந்த 7வது மாதத்துல முங்கி 7 முறை முங்கி எழுந்துட்டாலே நமக்கு விடுதலை தான், நமக்கு அற்புதம் தான், நமக்கு அதிசயம் தான். அப்படிப்பட்ட அருமையான 7வது மாதத்திலே நாம் வந்து இருக்கின்றோம். இங்க அருமையான எலிசா தீர்க்கதரிசி அதுதான் சொல்றாரு, 7 முறை நீ இந்த யோர்தான் நதியிலே நீ மூழ்கி நீ எழுந்தாலே உன்னுடைய குஷ்டரோகம் போயிடும் அப்படின்றார். உடனே நாம் பார்க்கின்றோம், அந்த நாகமானுக்கு என்ன ஆச்சா? 11ஆம் வசனத்தில் நாம் பார்க்கின்றோம்.
அதற்கு நாகமான்
அதற்கு நாகமான் கடும் கோபம் கண்டு புறப்பட்டு அவன் வெளியே வந்து நின்று தன் தேவனாகிய கர்த்தருடைய நாமத்தை தொழுது தன் கையினால் அந்த இடத்தை தடவி இவ்விதமாய் குஷ்டரோகத்தை நீக்கி விடுவான் என்று எனக்குள் நினைத்தேன் என்றான். பாருங்க, நீங்க அநேக நினைக்கின்ற காரியம் இப்படிதான். என்னை வந்து அந்த தீர்க்கதரிசி அப்படி தொட்டு என்னை தலைமையில தொட்டு ஜெபம் பண்ணாதான் நான் சுகமாவேன் அப்படின்னு நினைக்கிறேன்.
இயேசுவானவர் இந்த உலகத்தில் இருக்கும் பொழுது ஒரு பெண் ஓடுறான், இயேசு பின்னாடியே ஓடுறான். கூட்டத்தில் என்ன பண்ண முடியல, இயேசுவானவரை தொட முடியல. அதனால பண்றான், இயேசுவாசன் வஸ்திரத்தையாவது நான் தொடுறேன் அப்படின்னு சொல்லி டக்குன்னு வஸ்திரத்தை தொடுறான். இன்னைக்கு அநேகருடைய விசுவாசம் அப்படிதான் இருக்குது. நான் இயேசு வந்து நேரடியா வந்து என்கிட்ட பேசினா தான் நான் நம்புவேன், இயேசு நேரடியாக என்னை தொட்டாத்தான் நம்புவேன், அந்த ஊழியக்காரங்கிட்ட நான் கடிதம் எழுதி அல்லது போன் மூலமாக ஜெபம் பண்ணி எனக்கு சுகமானாதான் சுகமாகும். முட்டாள்தனமான காரியங்கள் இதெல்லாம். அந்த ஊழியக்காரனுடைய கூட்டத்துக்கு போனாதான் எனக்கு சுகமாகும், அந்த ஊழியக்காரன் தலைமையில கை வச்சாதான் சுகமாகும் அப்படின்னு பலர் நினைக்கின்றார்கள். இங்கே அதே தான் நடந்தது. இவன் பெரிய பராக்கிரமசாலி, சீரியாவுக்கே விடுதலை கொடுத்தவன், பல எண்ணிக்கை உள்ளவன். அவனுடைய பராக்கிரமம் அவன் குஷ்டரோகத்தை காப்பாற்ற முடியல, அவன் கூட இருந்த அதிகமான மக்கள் அவனை காப்பாற்ற முடியல. சீரியா நாட்டுக்கே விடுதலை கொடுத்தவன், ஆனா அவனுடைய வாழ்க்கையில அவனுக்கு விடுதலை இல்லாத நிலை. இப்படிப்பட்டவன் ஒரு தீர்க்கதரிசி என்ன சொல்றாரு, நீ 7 முறை போய் முங்கி எழுந்திருப்பா போதும்ன்ற. உன்னை பெரிய காரியம் செய்யவே சொல்ல, 7 முறை முங்கி எழுந்திருப்பா, அவ்வளவுதான் அவர் சொன்ன வார்த்தை. நீ ஆலயத்துக்கு வாப்பா, ஆண்டவர் உன்னை ஆசீர்வதிப்பாரு அப்படின்னு சொன்னா, ஆலயத்துல அங்க போனா என்னங்க இருக்க போகுது, பாட்டு பாட போறாங்க, அவ்வளவுதான், 2 வசனத்தை சொல்ல போறாங்க, இதுக்கு போய் நான் ஆலயத்துக்கு போகணுமா அப்படின்னு நினைக்கக்கூடிய அநேகர் உண்டு. ஆனால் ஆண்டவர் சொல்லுகின்ற ஒரு சாதாரண ஒரு காரியம் என்னென்றால், நீ வாப்பா, நான் உன்னை ஆசீர்வதிக்கிறேன், அவ்வளவுதான், நீ வா. நம்மை நாம் தாழ்த்தி பலமுறை ஒப்பு கொடுக்காமல் நாம் இருக்கின்றோம். ஒவ்வொரு நாளும் காலை எழுந்த உடனே ஆண்டவர் விரும்புகின்ற காரியம் என்ன? எனக்கு நன்றி சொல்லுப்பான்றார் ஆண்டவர். எனக்கு நன்றி சொல்லுப்பா, இந்த புதிய நாளை காண்பதற்கு நன்றி சொல்லு. அநேக இந்த ஆலயத்தை விட்டு வெளியில இருக்கிறவங்க எல்லாம் பாத்தீங்கன்னா அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, சூரியன் உதிக்கும் போது காலையிலே என்ன பண்ணுவாங்க, போய் சூரியன் பகவான் நன்றின்றாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்? ஒரு புதிய நாளை நான் காணும்படியாக எனக்கு உதவி செய்தீரே, நன்றி அப்படின்னு சொல்லி அறியாத நிலையில தங்களை உருவாக்கின ஆண்டவரை மறந்து எதை ஆண்டவர் உருவாக்கினாரோ அதை பார்த்து வணங்கி கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்கிற நீங்களும் நானும் நம் ஆண்டவர் சொல்லுகின்ற ஒரே ஒரு காரியம் என்னவென்றால், என்னை விசுவாசி, அவ்வளவுதான். என்னை நீ விசுவாசி, எந்த ஊழியக்காரனையும் அல்ல, எந்த தீர்க்கதரிசிகளையும் அல்ல, எந்த அப்போஸ்தலனையும் அல்ல, என்னை நீ விசுவாசி என்றார் ஆண்டவர். இங்கே அருமையான தீர்க்கதரிசி சொன்ன ஒரு வார்த்தை என்ன, போய் 7 முறை போய் முங்கி எழுந்திருப்பா, அவ்வளவுதான். உடனே இவனுக்கு என்ன வந்துச்சா, கடும் கோபம் கொண்டு பயங்கர கோவப்பட்டார் இவர். இவர் கோவப்பட்டதெல்லாம் நடக்க போதா? ஏண்டா நீ எத்தனையோ வெற்றிகளை நீ கொடுத்திருக்கிற சிரியாவுக்கு, ஆனா உன்னால உன் குஷ்டரோகத்தை உன்னால காப்பாற்ற முடியல, உன்னால சரிப்படுத்த முடியல, இதான் உன்னுடைய நிலைமை. இப்படிப்பட்ட மைனஸ் பாயிண்ட வச்சுக்கிட்டு ஒரு தீர்க்கதரிசியின் வார்த்தையை நீ கேட்க மாற்ற. அநேகர் என்ன சொல்லுவாங்க, நீங்க உங்க போதகர் வேலையை பார்க்க வேண்டியது தானே, உங்க பிஷப் வேலையை பார்க்க வேண்டியதுதானே, உங்க ஆன்மீக வேலையை பார்க்க வேண்டியதுதானே. ஆனா இங்க நம்ம பார்க்கிறோம், எலிசா தீர்க்கதரிசி யார் இடத்துல பேசுறான்? ஒரு படை தலைவரிடத்துல பேசுறான், ஒரு நாட்டுக்காக உயிரை கொடுக்கிற இடத்துல பேசுறான் ஒரு தீர்க்கதரிசி. அந்த இடத்தில் தான் ஆசாரியர்களாக நாங்கள் இருக்கின்றோம். எதற்காக? ஒருவேளை இந்த தேசத்திலே இந்த தேசத்தின் தலைவர்கள் யாராயிருந்தாலும் அவர்கள் தவறு செய்யும் பொழுது அவர்களை குற்றச்சாட்ட தான் தேவன் எங்களை வைத்திருக்கின்றார். இதைதான் அன்றைக்கு எலிசா தீர்க்கதரிசி செய்தார். நாகமானை பார்த்து ஒருவேளை நாகமான் எதிர்பார்த்தது போல, நீ போ, உனக்கு குஷ்டரோகம் சரியாகிவிடும் என்று அவன் ஆசைப்பட்டான். ஏன்னா அவன் பெரிய ஆள் இல்ல, இவன் பெரிய ஆள், இவனை பார்த்தவன உடனே சொன்னவனே இவர் போய் நின்னவனே அவர் சொல்லணும் உடனே சரியாகணும்னு நினைச்சான். ஆனா எலிசா தீர்க்கதரிசி அதை செய்யவே இல்லை. அவர் செய்தது என்னவென்றால், நீ போய் 7 முறை போய் முங்கி எழுந்துரு, 7 முறை நீ முங்கி எழுந்துரு. என் தேசத்துக்கு என்னை தேடி நீ வந்துட்ட, இப்ப தீர்க்கதரிசி தேடி நீ வந்துட்ட, உனக்கு அடைக்கலப்பட்டதுமே ஒரு தீர்க்கதரிசி தான், நீ தேடி வந்துட்ட, இப்ப தீர்க்கதரிசி சொல்ற வார்த்தையை நீ செய் அப்படின்னு சொல்லும் பொழுது என்ன அவன் என்ன பண்ணான்னு பாத்தீங்கன்னா, 12ஆம் வசனத்தை அவன் சொல்றான், நான் ஸ்நானம் பண்ணி சுத்தமாகிறதற்கு இஸ்ரவேலின் எல்லாவற்றை பார்க்கிலும் தமஸ்குவின் நதிகள் ஆப்னாவும் பர்பாராவும் நல்லதல்லவோ என்று சொல்லி உக்கிரத்தோட திரும்பி போனான். என்ன சொல்றான்? என் சீரிய தேசத்துல இல்லாத நதிகளா இஸ்ரவேல் தேசத்துல இருக்கு. இன்னைக்கு அநேகர் அப்படிதான் பேசிட்டு இருக்கிறாங்க. ஒரு தீர்க்கதரிசி ஒரு வார்த்தையை சொன்னா என்ன நினைக்கிறாங்க? எனக்கு தெரியாதா, எனக்கு இல்லாத பணமா, எனக்கு இல்லாத அந்தஸ்தா, எனக்கு இல்லாத மக்கள் பலமா அப்படின்னு பேசிட்டு இருக்கிறாங்க. ஆனா ஒரு தீர்க்கதரிசி சொல்லிட்டா அது நடக்கும். ஒரு தீர்க்கதரிசியின் வார்த்தையை நீ கேட்காவிட்டா உன் வாழ்க்கை சீரழிந்து போகும். இங்க அதான் நடந்தது. நாகமான் என்ன செய்யறான்? அவன் திரும்பி அவன் புறப்பட்டுட்டான் தன்னுடைய சீரிய தேசத்திற்கு. அப்போ அவனோடு கூட வந்த வேலைக்காரர்கள் 13ஆம் வசனத்தில் நாம் பார்க்கின்றோம். அவன் ஊழியக்காரர் சமீபத்தில் வந்து அவனை நோக்கி, தகப்பனே, எப்படி கூப்பிடுறாங்க?
ஏன்னா அவன் வந்து இவர்களுக்கெல்லாம் கூலி கொடுக்கிறவன், சாப்பாடு போடுறவன். என்ன அவன்கிட்ட சாப்பாடு வாங்கி சாப்பிடுறவன் வந்து என்ன சொல்றான்? தகப்பனே, அந்த தீர்க்கதரிசி பெரிய காரியத்தை உமக்கு சொல்லி இருந்தால் அதை நீ செய்வீர். அவர் சொன்னதோ ஸ்நானம் பண்ணும், அப்பொழுது சுத்தமாவீர் என்று உம்மோடே சொல்லும் போது, அவர் சொல்லும் போது அதை செய்ய வேண்டியது எத்தனை அதிகம் என்று சொன்னார்கள். பாருங்க, ஒரு வேலைக்காரன் தான் மறுபடியும் என்ன சொல்ல வேண்டியதா போச்சு அவன்கிட்ட. அவன் பெரிய ஆளுதான், எல்லா வசதியும் படைச்சவன், எல்லா அதிகாரமும் படைச்சவன். ஆனா அவன் கீழே இருக்கிற வேலைக்காரன் தான் இப்ப என்ன சொல்றான், அவன் என்னத்த பெருசா செய்ய சொல்லிட்டாரு, அவர் ஸ்நானம் தானே பண்ண சொன்னாரு. ஸ்நானம் என்றால் இது வந்து சமஸ்கிருத வார்த்தை. ஸ்நானம் என்பது சமஸ்கிருத வார்த்தை. ஸ்நானம் என்றால் குளிப்பது. அவர் என்ன சொன்னார்? குளிக்க தானேப்பா சொன்னாரு, குளிக்க தானே அவர் சொன்னாரு, வேற எதுவும் சொல்லலையே. டெய்லி எல்லாரும் குளிக்கிறீங்களா? நீ காலை எல்லாரும் குளிச்சுட்டு வந்திருக்கீங்களா? யாரெல்லாம் குளிக்கல? நேரம் இல்லைன்னு சொல்லிட்டு குளிக்காம வந்தவங்க யாரு? எல்லாரும் குளிச்சிட்டீங்க, ரொம்ப சந்தோஷம். குளிக்காம வெளியே போக கூடாது, அது நல்லதே கிடையாது. அது உங்களுக்கும் நல்லது கிடையாது, மற்றவங்களுக்கும் நல்லது கிடையாது. இங்க நாம் பார்க்கின்றோம், அவன் உம்மை குளிக்க தானே சொன்னான், 7 முறை முங்கி எழுந்திருன்னு சொன்னான், அவ்வளவுதானே சொன்னான். பெரிய காரியத்தை அவன் சொல்லலையே. மரத்தை வெட்டிட்டு வான்னு சொல்ல, மலையை குடஞ்சிட்டு வான்னு சொல்லல, இல்ல வேற ஏதோ பெரிய காரியத்தை கொண்டு வந்து எனக்கு கொடுத்தாதான் எல்லாம் உனக்கு கிடைக்கும்னு சொல்லல. சிலர்லாம் சொல்வதை நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க, 1000 ரூபாய் கட்டினால்தான் ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். 1000 ரூபாய் கட்டி இந்த சாவியை உங்கள் வீட்டில் வைத்திருந்தால் உங்களுக்கு ஆசீர்வாதம் தேடி வரும். 1000 ரூபாய் கட்டி இந்த புஸ்தகத்தை வாங்கி கொண்டு போனால் உங்களுக்கு ஆசீர்வாதம் வீடை தேடி வரும். இதெல்லாம் அவன் சொல்லவே இல்லை அந்த எலிசா தீர்க்கதரிசி. எலிசா தீர்க்கதரிசி சொன்ன ஒரு வார்த்தை என்னவென்றால், நீ போய் குளிப்பா, 7 முறை முங்கி எழுந்திரு போதும், அவ்வளவுதான் அவன் சொன்னான். அப்பொழுது அவன் இறங்கி தேவனுடைய மனுஷன் வார்த்தையின்படியே யோர்தானில் 7 தரம் முழுகின போது அவன் மாம்சம் சிறு பிள்ளையின் மாம்சத்தை போல மாறி அவன் சுத்தமானான். அல்லேலூயா. கரங்களை தட்டி உற்சாகமாய் ஆண்டவரை மகிமைப்படுத்துவோம். பாருங்க, ஆண்டவருடைய வார்த்தையின்படி அவன் செய்தான் என்று சொல்லி வேதம் கூறுகின்றது. எலிசாவின் வார்த்தைகள் ஆண்டவருடைய வார்த்தையாய் இருந்தது.
ஒரு தீர்க்கதரிசியின் வார்த்தை ஆண்டவருடைய வார்த்தையாய் இருக்கும் பொழுது உன் மாம்சம் சிறு குழந்தையை போல் மாறிவிடும். என் பேரனுடைய கையை அப்படியே எடுத்து நான் பார்ப்பேன், அப்படியே சாஃப்டா இருக்கும், ரொம்ப அழகா இருக்கும் தொடறதுக்கு. அவன் கண்ணத்தை அப்படி பார்ப்பேன், ரொம்ப அழகா இருக்கும் அவன் கண்ணம். அவன் காலை அப்படியே தொட்டு பார்ப்பேன், என்ன அப்படி மென்மையா இருக்கும் அந்த காலு. உன் காலை கொஞ்சம் தொட்டு பாருங்க எப்படி இருக்குன்னு. உன் காலை தொடுங்க. ஒருத்தர் தான் காலை தொடுறதை பாருங்க, மொத்தம் யாரும் தொடுறதை பாருங்க. காலை தொட்டு பாருங்க எப்படி இருக்கு, எவ்வளவு ரஃபா இருக்குது பாருங்க உங்க கால், எவ்வளவு கடினமா இருக்கு பாருங்க உங்க கால். ஆனா இங்க நம்ம பார்க்கின்றோம், ஒரு கடினமான ஆளு, பராக்கிரமசாலி, குஷ்டரோகம் இத்தனையும் வைத்திருக்கின்ற சரீரம் இப்ப எப்படி ஆயிடுச்சு? குழந்தையை போல் மாறிவிட்டது. அல்லேலூயா. உன் சரீரம் குழந்தையை போல் மாற வேண்டும் என்றால் ஆண்டவருடைய வார்த்தையை நீ கேட்க வேண்டும். ஆகவேதான் ஆண்டவர் சொன்னாரு, நீ பரலோக ராஜ்யத்துக்கு வரணும்னா நீ சிறு பிள்ளைகளை போல் மாற வேண்டும். அப்போதான் பரலோக ராஜ்யத்திற்குள்ளாக நீ உள்ளே நுழைய முடியும். நீ உள்ளே நுழைவதற்கே சிறு பிள்ளைகளை போல் நீ மாற வேண்டும். அல்லேலூயா. அந்த அருமையான இந்த நாகமான் அவன் பெரிய படை தலைவனாய் இருந்தாலும் கூட ஆண்டவருடைய வார்த்தையை அவன் கேட்டான். கேட்கும் பொழுது அவனுடைய சரீரம், அவனுடைய உடம்பு, அவனுடைய மாம்சம் சிறு பிள்ளையை போல் மாறிவிட்டது. அவ்வளவு சுத்தமாய் இருக்குதான். சிறு பிள்ளைங்க காலை தொட்டு பாருங்க, கையை தொட்டு பாருங்க, அப்படியே சுத்தமா இருக்கும். மழை மழை மழைன்னு சுத்தமா இருக்கும். உங்க கையை தொட்டு பாருங்க எப்படி இருக்கு. இங்கிருந்து நான் பார்க்கும்போது கையை பார்க்கும்போதே தெரியுது எப்படி எவ்வளவு வேதனையா இருக்குது உங்க கையை பார்க்கும்போது. ஆனா ஒரு சின்ன பிள்ளைய பக்கத்துல உட்கார வச்சு உங்க கையை பாருங்க, ஒப்பிட்டு பாருங்க, எவ்வளவு அழகா இருக்கும் தெரியுமா அந்த சின்ன பிள்ளையோட கையை. ஆண்டவர் உங்களை தொடுவாரானால், ஆண்டவருடைய வார்த்தையை நீங்கள் கேட்பீர்களானால், உங்களுடைய மாம்சம், உங்களுடைய சரீரம் சிறு பிள்ளையை போல் மாறிவிடும். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. ஆண்டவர் நம்மை சிறு பிள்ளையை போல் மாற்றி நம்முடைய ராஜ்யத்திற்கு சேர்க்கும் ஒரு அருமையான ஒரு காரியமாக தேவன் நம்மிலே அவர் விரும்புகின்றார். இந்த 7வது மாதத்திலே ஆண்டவர் விரும்புவது 7 முறை நீ முங்கி எழுந்திருப்பா. அப்படின்னா என்ன அர்த்தம்? 7 முறை. எத்தனை முறை மன்னிக்கணும் ஆண்டவரே அப்படின்னு கேட்கலாம். 7 70 முறை நீ மன்னிக்க வேண்டும் சொல்லி ஆண்டவர் சொல்றார். அப்படின்னா என்ன அர்த்தம்? மன்னிச்சுக்கிட்டே நீ இருக்கணும். அது போல உன்னுடைய வாழ்வை நீ தாழ்மைக்கு ஒப்பு கொடுக்க வேண்டும். உன்னை நீ தாழ்மைக்கு ஒப்பு கொடுத்து ஆண்டவர் சொல்லும் காரியத்தை மட்டும் நீ செய்யும் பொழுது உன் வாழ்க்கை பசுமையாக மாறிவிடும்.
ஆசீர்வாதமாக மாறிவிடும், மென்மையாக மாறிவிடும், உனக்கு எல்லாமே லகுவாய் மாறிவிடும். கண்களை மூடி நாம் ஜெபிப்போம். பிதாவே, இந்த நல்ல காலை நேரத்திற்காக நாங்கள் நன்றியோடு கூட துதிக்கின்றோம் அப்பா. ஆம் ஆண்டவரே, ஒரு அருமையான ஒரு வார்த்தையை நீர் இந்த நாளிலே எங்களுக்கு கற்றுத் தந்தீர். கோடான கோடி ஸ்தோத்திரம். அப்படி ஆண்டவரே, எங்களுடைய சரீரமும் உம்முடைய வார்த்தையின்படி கேட்கும் பொழுது குழந்தையை போல் மாறத்தக்கதான பாக்கியத்தை எங்கள் வாழ்விலே நீர் தந்து இந்த 7ஆம் மாதத்திலே ஆண்டவரே 7 முறை அல்ல, 7க்கும் 70க்கும் மேலான வகையிலே எங்களை நாங்கள் தாழ்த்தி உம்முடைய கரத்திலே ஒப்பு கொடுத்து இந்த மாதம் முழுக்க உம்முடைய ஆசீர்வாதத்தினால் நாங்கள் நிரம்பி காணப்பட எங்கள் தேவன் தாமே எங்கள் கிருபை பாராட்டுவீராக. உமக்கு எல்லா துதி கன மகிமையை நாங்கள் செலுத்துகின்றோம். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கின்றோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தருடைய சமாதானம் உங்களோடு கூட இருந்து இந்த 7ஆம் மாதத்திலே தேவனுடைய வல்லமையினால் நிரப்பப்பட்டு நீங்கள் எப்பொழுதும் அவருக்குள்ளும் அவர் உங்களுக்குள்ளும் வாசமாயிருப்பதற்கு கர்த்தர் தாமே உங்களுக்கு துணை புரிவாராக. ஆமென். ஆண்டவருடைய பராமரிப்புக்கும் பாதுகாவலுக்கும் உங்களை ஒப்புவிக்கின்றேன். பிதா, குமாரன், தூய ஆவியாகிய தேவன் தாமே உங்களோடு கூட இருந்து இந்த மாதம் முழுக்க தம்முடைய ஆசீர்வாதத்தினாலே உங்களை நிறைத்து உங்களுக்கு சமாதானமும் சந்தோஷத்தையும் கட்டளையிட்டு நிறைவான ஆசீர்வாதத்தை உங்களுக்கு தந்தருள்வாராக.